செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் இலங்கையிலே விடுதலை புலிகள் அமைப்பு இல்லாதொழிக்கப்பட்டதை உதாரணமாக காட்டி அதே போன்று ஹமாஸ் இயக்கத்தை இஸ்ரேல் அழிப்பதற்கு முன்வர வேண்டும் என்று கூறியதை இலங்கையினுடைய சிங்கள திவயின பத்திரிகை செய்தியாக பிரசுரித்திருந்தது. அதனை ஒரு இனவாத நோக்கிலே போட்டு காட்டி அதனை திரிவுபடுத்தி வெளியிட்டிருக்கிறது. திரிவுபடுத்தி என்பதனை விடவும் அதனை தங்களுடைய கருத்துக்களையும் சேர்த்து மிக ஆக்ரோஷமான ஒரு கருத்தை மக்கள் மயப்படுத்த முனைந்திருக்கிறது தெரண தொலைக்காட்சி, இலங்கையினுடைய சிங்கள அல்லது சகோதர மொழி பேசுகின்ற ஒரு ஊடகம். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, திவயின பத்திரிகையிலே வெளிவந்திருந்த ஒரு செய்தி, இலங்கையிலே விடுதலை புலிகள் அமைப்பை இலங்கையினுடைய முப்படைகள் இணைந்து இல்லாதொழித்ததை போன்று அதனை ஒத்த ஒரு அமைப்பில் ஹமாஸ் அமைப்பினை முற்றாக துடைத்தெறிய வேண்டும் என்பது போன்ற ஒரு செய்தியை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு ஆலோசகரை மேற்கோட்காட்டி இலங்கையினுடைய ஒரு நாளிதழான திவயின பத்திரிகை சிங்கள மொழியிலே சகோதர மொழியிலே ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. இந்த சிங்கள மொழியிலே சகோதர மொழியிலே வெளிவந்த இந்த செய்தியை காலை நேர பத்திரிகை வெளியிடும் அல்லது பத்திரிகை வாசிக்கின்ற அல்லது பத்திரிகையை மக்களுக்கு காண்பிக்கின்ற ஒரு வழமையான நிகழ்ச்சி எல்லா தொலைக்காட்சிகளிலும் இடம்பெறும். பொதுவாக எங்களுடைய சிரச தொலைக்காட்சியில் அது இடம்பெறுவதில்லை காலையில். இப்போது அது மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையிலே தெரண தொலைக்காட்சியிலே இப்போது இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்ற போது அதிலே அதனுடைய வாசிப்பாளர் என்ன செய்திருக்கிறார் என்றால், அவர் ஒரு முன்னோட்டத்தை கொடுக்கிறார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அபிமானமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது எங்களுக்கு, எங்களுடைய நாட்டை உதாரணமாக கொண்டிருக்கிறார்கள் என்று. எங்களுடைய நாட்டை உதாரணமாக கொள்வதில் எங்கள் நாட்டு பிரஜைகளுக்கு அபிமானம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதில் எதை உதாரணமாக கொள்கிறார்கள் என்கின்ற போது அதனை நீங்கள் எப்படி கூற விளைகிறீர்கள் என்று நினைக்கின்ற போதுதான் வேதனையாக இருக்கிறது. ஏன்னால் விடுதலை புலிகள் அமைப்பு சரியானதா இல்லையா என்பது இரண்டாவது பட்ச கருத்து தான். அவர்கள் முஸ்லிம் சமூகத்திற்கும் பல இழப்புகள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள், அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அமைப்பு தான் என்று பலரும் கூறுகிறார்கள். அது வேறு விடயம். அது தீவிரவாத அமைப்பாக இலங்கையிலே தடை செய்யப்பட்டிருக்கிறது, அதுவெல்லாம் வேறு விடயம். ஆனால் அதனுடைய உணர்வு தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு உணர்வு. அவர்களின் ஒரு உணர்வை கொச்சைப்படுத்துவது எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். அவர்களினுடைய கோரிக்கை நியாயமானதா இல்லை என்பதை அவர்கள் ஜனநாயக ரீதியாக அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், அது வேறு விடயம். ஆனால் எதனை எதற்கு உதாரணம் காட்டுகிறார்கள்? விடுதலை புலிகள் அமைப்பு தனி நாடு கோரினார்கள், ஹமாஸ் தனி நாடு கோரவில்லை. ஹமாஸ் இருக்கின்ற தன் நாட்டை இழந்து நிற்கின்ற போது மீண்டும் இழக்கக்கூடாத பகுதிகளையும் சேர்த்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக போராடுகிறது. ஐக்கிய நாடுகள் சபை அமைப்பு விடுதலை புலிகளை அங்கீகரிக்கவில்லை. ஐக்கிய நாடுகள் சபை பலஸ்தீனை அங்கீகரித்திருக்கிறது. ஆனால் உத்தியோகபூர்வமாக ஒரு நிரந்தர உறுப்புரிமை கொண்ட நாடாக அல்ல, கண்காணிப்பு உறுப்புரிமை கொண்ட நாடாக அங்கீகரித்திருக்கிறது.
196க்கும் மேற்பட்ட நாடுகளிலே உலகின் 2/3 பெரும்பான்மையான நாடுகள் அதனை அங்கீகரித்திருக்கின்றன. அண்மை காலத்திற்குள்ள பல மேற்குலக நாடுகள் அங்கீகரித்தன. பிரான்சாக இருக்கலாம், பிரித்தானியாவாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், இப்படி பல நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழல் ஏன் இலங்கையை அங்கீகரித்திருக்கிறது? இலங்கை எப்போதும் அங்கீகரித்து விட்டது. முதன் முதலில் அங்கீகரித்த நாடுகள் வரிசையில் இலங்கை வருகிறது. அப்படி என்றால் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. தெரணவையும் சிரசையும் ஒப்பிட முடியாது இல்லையா? சிரச உண்மைக்காக நிற்கிறது, தெரண பொய்க்காக நிற்கிறது என்றால் சிரசவை பார்த்து தெரணவை ஒப்பிட முடியாது இல்லையா சகோதரரே? அப்படி என்றால் மீண்டும் ஒரு இனவாதத்தை தூண்டுவதிலே எதிர்க்கட்சிகளின் பங்கு எப்படி இருக்கிறதோ அதனை விட ஒரு படி மேலாக இந்த தெரண ஹிரு போன்ற இலங்கையினுடைய மோசமான மக்களினுடைய வரலாறுகளை கொண்ட அந்த ஊடகங்கள் காண்பிக்க மீண்டும் முயற்சிக்கின்றன என்பது தெளிவாகிறது. ஏனென்றால் உங்களுக்கு நன்கு ஞாபகம் இருக்கும், 2019 ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெற்ற வேளையிலே அந்த ஊடகங்கள் செயற்பட்ட விதம். அதே போல இன்னும் பல கலவரங்கள் நடைபெறுகின்ற போது அந்த ஊடகங்கள் செயற்பட்ட விதம். சிரச தொலைக்காட்சியை பொறுத்தளவில் சில இடங்களில் அமைதி காத்தார்கள். சில இடங்களில் பேச வேண்டிய இடத்தில் பேசினோம். சில இடங்களில் அமைதி காப்பது என்பது சில இடங்களிலே பேசுகின்ற போது பெரிதாகிறது என்றால் அமைதி காக்கின்ற போது அதனுடைய தன்மை பாதுகாக்கலாம் என்ற நோக்கம் அது அப்படி இருக்கிறது. அது சில விடயங்கள். ஆனால் இந்த இடத்திலே இல்லாத ஒன்றை, அதாவது சரி உதாரணமாக கொண்டு விட்டு போகலாம், அந்த செய்தியை கூறியிருந்தால் பிரச்சனை அல்ல. இங்கே அந்த செய்தி எப்படி கூற முனைகிறார்கள்? அபிமானமாக இருக்கிறது, எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. பாருங்கள், அதில் ஒரு வசனம் அவர் சேர்க்கிறார், இஸ்ரேலியர்கள் என்பவர்கள் போர் புரிவதற்காகவே பிறந்தவர்கள் என்ற ஒரு வசனத்தை சேர்க்கிறார். இதில் நான் கேட்கிறேன், அதை நீங்கள் என்ன அர்த்தத்திலே சொன்னீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. மிக முக்கியமான ஒரு விடயம் என்ன தெரியுமா? இதனை கூறிவிட்டு அமைதியாக இருந்தால் கூட பிரச்சனை அல்ல. இந்த செய்தியை சொல்கின்ற போது இஸ்ரேலியர்கள் ஏதோ போருக்காக பிறந்தவர்கள் போன்று சொல்கிறார்கள். இஸ்ரேலியர்கள் எங்கே போருக்காக பிறந்தார்கள்? அவர்கள் கொள்ளையடிப்பதற்காக பிறந்தவர்கள் போன்றல்லவா செயல்படுகிறார்கள். அதில் ஒரு பக்கம் நீங்கள் சொல்வது சரிதான், அவர்கள் மற்றவர்களை அழிப்பதற்காக பிறந்தவர்கள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் இங்கே சொல்ல முயற்சி செய்தது இஸ்ரேலியர்களை ஏதோ பாராட்டுவதை போன்றும் காசாவிலே நடைபெறுகின்ற அத்தனை விடயங்களுமே இஸ்ரேலியர்கள் செய்வது சரிதான் என்பதை போன்றும் தான் நீங்கள் சொல்வது இருக்கிறது. மிக வேதனையாக இருக்கிறது இல்லையா? நாங்கள் நல்லதை சொன்னால் அது பிழை, நீங்கள் பிழையை நல்லதை போன்று சொல்கின்ற போது அது சரி. உங்களுடைய வர்த்தகத்திற்காக உணர்வுகளை பணயம் வைக்க முனையாதீர்கள். உங்கள் உணர்வுகளை வைத்துக் கொள்ளாதீர்கள், அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது சர்வதேசம் சார்ந்தது. காசா பற்றிய தெளிவு இல்லை என்றால், காசா பற்றிய அறிவு இல்லை என்றால், காசாவில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்கின்ற அளவுக்கு அறிவு உங்களிடம் இல்லை என்றால், சோற்றை சாப்பிடுவதற்கு பதிலாக 4 கால்நடைகள் சாப்பிடும் உணவுகளை சாப்பிட முயற்சி செய்யுங்கள். அதுதான் உங்களுக்கான அறிவை வளர்ப்பதற்கு பிரயோசனமாக இருக்கும்.
தேவையற்ற விடயங்களில் தேவையற்ற குறிப்புகள் குறிப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் குறிப்பு நாளை ஒரு சமூகத்தை பெரிய ஒரு நிலைக்கு தள்ளிவிடும். அதனை வரலாறுகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். தேவையற்ற விடயங்கள் சமூகம் சார்ந்து இடம்பெற்று விட்டன. நடந்தவைகள் போதும். இன்னும் நீங்கள் வேர்களை தேடி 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 நடக்க வைத்து விடாதீர்கள். இல்லை என்றால் இந்த சமூகம் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறது பல பிரச்சனைகள் காரணமாக. ஊடகம் என்பது முன்னணியில் இருக்க வேண்டிய வழிகாட்டியை தவிர பின்னாலிருந்து, அதாவது சொல்வார்கள், பின்னாலிருந்து குட்டையை கிளறுகின்ற அந்த வேலையை ஊடகங்கள் செய்யக்கூடாது. அதனை செய்கின்ற போது நாட்டிலே மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகள் அதன் மூலம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அது என்ன நடக்கும் என்றால் சமூகங்களிடையே மனக்கசப்புகளையும் தேவையற்ற விடயங்களையுமே உருவாக்கிவிடும். இதன் மூலம் என்ன நடக்கும் தெரியுமா? நாட்டினுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய ஒற்றுமை இவை அனைத்துமே பாதிக்கப்படும். இலங்கையினுடைய ஜனாதிபதி அதிமேதகு அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு இந்த விடயத்தை கொண்டு சேர்ப்பது எங்கள் எல்லோருடைய கடமை. அதனை ஒரு தனி மனிதனாக அல்லது ஒரு ஊடகமாக நாங்கள் குறிப்பிடுவதை விட ஒட்டுமொத்த சமூகமாக நீங்கள் அனைவரும் சேர்ந்து இதற்காக சமூக வலைதளங்களை பயன்படுத்துங்கள். ஜனாதிபதிக்கு அப்போதுதான் புரியும் சமூகம் என்ன சொல்கிறது என்றால். ஏற்கனவே நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்திலே அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார், தெரண ஊடகம் ஏற்கனவே ஒரு விடயத்தை பொய்ப்பித்து கூறியிருக்கிறது. அதுவும் இதே காலை நேர நிகழ்ச்சியில்தான், இதே நிகழ்ச்சியில்தான், இதே பத்திரிகை வாசிக்கின்ற செயற்பாட்டில் தான் அதுவும் இடம்பெற்றிருக்கிறது. அதனை கண்டித்திருக்கிறார். இதற்கு எதிராக விசாரணை நடைபெறும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து பதிவாவதன் அர்த்தம் என்ன? அதனுடைய அர்த்தம் ஒன்றே ஒன்றுதான், நாட்டில் ஸ்திரத்தன்மையை இல்லாதொழிக்கும் செயற்பாட்டை பகிரங்கமாக முன்னெடுக்கிறார்கள். இது தடுக்கப்பட வேண்டும் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான.